சில மாதங்களுக்கு முன்னர் இலங்கையில் சமூக ஊடகங்களில் இவ்வாறான பல்வேறு விளம்பரங்கள் பதிவிடப்பட்டு வருகின்றன. இவற்றில் பெரும்பாலானவற்றில் சுமார் ஒரு லட்சம் ரூபாய் அல்லது அதற்கு அதிகமான சம்பளம் பெற்றுத்தரப்படும் என கூறப்பட்டிருந்தது. அந்த விளம்பரங்களில் தொழில்கள் தொடர்பில் விசேட தகுதிகளாக கணினி அறிவு மற்றும் டைப்பிங் செய்வதற்கான வேகம் என்பன குறிப்பிடப்பட்டிருந்தன. இதற்கான கல்வி தகமையாக கல்வி பொது தராதர சாதாரண தரத்தில் சித்தி மாத்திரம் போதுமானது என தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த விளம்பரங்கள் மியன்மார் மற்றும் துபாயில் இடம்பெறும் கணினி குற்றங்களுக்காக இளைஞர்களை ஈடுபட ஊக்குவித்த விளம்பரங்களைப் போலவே காணப்பட்டது. ஐக்கிய அரபு ராஜ்யத்தின் அஜ்மான் நகரில் நடத்திச் செல்லப்பட்டதாக இதற்கு முன்னர் நாம் வெளிக்கொணர்ந்த அலுவலகம் ஊடாக இலங்கையர்களுக்கு அனுப்பப்பட்ட குறுந்தகவல்களே இவை. இதன்போது நேர்முக பரீட்சையில் நிமிடத்துக்கு முப்பது ஆங்கில சொற்கள் அல்லது அதற்கும் அதிகமாக டைப்பிங் செய்தால் அவர்கள் தேர்ச்சி பெற்று கணினி குற்றங்களுக்கு பரிந்துரைக்கப்படுவார்கள். துபாயை கேந்திரமாக கொண்டு முன்னெடுக்கப்படும் இந்த வர்த்தகம் மியன்மார், இந்தியா, கம்போடியா மற்றும் லாவோஸ் உள்ளிட்ட பல நாடுகளுக்கும் வியாபித்துள்ளது. வெளிநாட்டிலிருந்து இந்த வர்த்தகத்தில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள இலங்கை இளைஞர் ஒருவர் இது தொடர்பில் தெளிவுபடுத்தினார்.
දැනට ලංකාවේ ගොඩක් දෙනෙක් ස්කෑම් ව්‍යාපාරයට අහු වෙලා ඉන්නේ.
இலங்கையில் உள்ள பலர் மோசடியில் சிக்கியுள்ளனர். ஸ்கைப், வாட்ஸ்அப், டிக்டாக், சாதாரண எஸ்எம்எஸ்ஸுக்கு எமது தொலைபேசிகளுக்கு வரும் எஸ்எம்எஸ்ஸுக்கு ஃபேஸ்புக், மின்னஞ்சல், டிண்டர் ஆகியவற்றின் ஊடாக இணைக்கப்பட்டுள்ளது. சாதாரண எஸ்எம்எஸ்ஸின் மூலம் டெலிகிராம் ஊடாக இணைப்பு கிடைக்கின்றது. ஹாய் அல்லது வேறு ஏதேனும் ஒன்றை கூறினால் எஸ்எம்எஸ் வரும். பின்னர் சாதாரணமாக கலந்துரையாடுவார்கள்.
ඊළඟට මගේ ටෙලිග්‍රෑම් සම්බන්ධ
பேசி பேசி புகைப்படங்களை மாற்றி ஒரு அழகான நடிகர் நடிகையின் புகைப்படத்தை பதிவிட்டு குழப்பிய பின்னர் டெலிகிராம் உள்ளதா வாட்ஸ்அப் உள்ளதா என வினவி கொடுத்த பின்னர் அங்கிருந்து ஆரம்பிக்கப்படும்.
එස් එම් එස්
இதற்காக சில நாட்கள் எடுத்துக்கொள்ளப்படும். நாம் கவனிக்காமல் விட்டு விடுவோம். பின்னர் நாம் சட் செய்தவர்கள் நமக்கு சட்களை அனுப்பி எம் பின்னால் வருவார்கள். அந்த இடத்தில் நம்பிக்கையை கட்டியெழுப்பி தொடர்ச்சியாக நிதி முதலீடு வரை வருவார்கள். தொலைபேசி இலகுவாக ஹேக் செய்யக்கூடிய வகையில் செயலியாக ஸ்னாப்சாட் செயலி காணப்படுகின்றது. உண்மையை கூற வேண்டுமானால் உலகமே ஊடுருவப்பட்டுள்ளது என்றுதான் கூற வேண்டும்.
කියන්නේ ඇත්තටම ලෝකෙම අල්ලලා තියෙන්නේ.
இந்த வர்த்தகத்தில் ஈடுபடுத்தப்பட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட இலங்கையர்கள் தற்போது சீன குற்றக்குழுக்களினால் மியன்மாரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதுடன் அவர்களை விடுவிப்பதற்கு பாரிய பிரயத்தனம் மேற்கொள்ள வேண்டியுள்ளது. தற்போது கொழும்பு, பத்திரமுள்ள, நீர்கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளில் இவ்வாறான கணினி குற்றங்களில் ஈடுபட்டுள்ள வெளிநாட்டு பிரஜைகளும் இலங்கையர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். நீர்கொழும்பில் இரண்டு வாடகை வீடுகளில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி முப்பது வெளிநாட்டு பிரஜைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டனர். Pakistan, India, Bangladesh, Indonesia, Algeria, Nepal மற்றும் மலேசியா இலங்கை பிரஜைகளும் உள்ளடங்குகின்றனர். இந்த குற்றம் முன்னெடுக்கப்படும் ஏனைய கிளைகள் துபாய் மற்றும் ஆப்கானிஸ்தானில் இருக்கின்றமை ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்தது. இதனுடன் தொடர்புடைய குழுக்களை மூன்று சீன பிரஜைகள் வழிநடத்துகின்றமை தெரிய வந்ததுடன் அவர்கள் தப்பிச் செல்ல முற்பட்ட போது கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டனர். இதனிடையே இணையதளம் ஊடாக நிதி மோசடியில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படும் இந்திய பிரஜைகள் நூற்று முப்பத்தி ஏழு பேர் நேற்று கைது செய்யப்பட்டனர். நீர்கொழும்பு கொச்சுக்கடையின் இரண்டு பகுதிகளில் நூற்று ஏழு பேர் கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. பத்திரமுள்ள ஹீனட்டி கும்புர பகுதியில் பதினைந்து பேரும், பத்திரமுள்ள மாதிவேல பகுதியில் மேலும் பதிமூன்று பேரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டனர்.
මේ ඉන්දියානු ජාතික
இந்திய பிரஜைகளுக்கு இங்கிருந்து வெளியில் செல்ல அனுமதி வழங்கப்படவில்லை. அவர்களுக்கு தேவையானவற்றை அவர்கள் தங்கியிருந்த இடங்களுக்கு இவர்கள் வழங்கியுள்ளனர். அந்த கட்டிடங்களுக்கு உள்ளேயே இந்திய பிரஜைகள் இருக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சில சந்தர்ப்பங்களில் தொடர்ந்தும் இத்தகைய மோசடிகள் இடம்பெறலாம் என்பது எமது விசாரணைகளின் ஊடாக தெரிய வந்துள்ளது. இந்த கணினிகளை பயன்படுத்தி இவர்கள் எவ்வாறான மோசடிகளில் ஈடுபட்டுள்ளார்கள் என்பது தொடர்பில் அறிந்து கொள்வதற்கு இந்த கணினிகள் சோதனைக்குட்படுத்தப்பட வேண்டும். இணையதளம் ஊடாக நிதி மோசடிகள் இடம்பெற்றிருக்கலாம். அவ்வாறான தகவல்களும் கிடைத்துள்ளன. விளையாட்டுப் போட்டி தொடர்பிலும் செயற்பட்டுள்ளார்கள். விளையாட்டுகளில் அழுத்தங்களை புரோகித்தமை உள்ளிட்ட தகவல்கள் கிடைத்துள்ளன. ஆட்கடத்தல்களும் தொடர்பட்டுள்ளது. இந்திய பிரஜைகளிடமிருந்து சேவையை பெற்றுக்கொள்ள அவர்களை வெளியில் அனுப்பாமல் இந்த மோசடியில் ஈடுபட்டுள்ளவர்கள் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அவர்களை கைது செய்யவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன.
ඒ දෙසට යොමු වෙලා.
மியன்மாரிலும் இதற்கு இணையான மற்றும் இத்தகைய சம்பவமே பதிவானது. சீன குற்றக்குழுக்களின் உறுப்பினர்களால் பலவந்தமாக வெளிநாட்டு இளைஞர்கள் தடுத்து வைக்கப்பட்டு வெவ்வேறு கணினி குற்றச்செயல்களில் ஈடுபடுத்தப்பட்டனர். மியன்மாரில் இவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பகுதி ஆயுதமேந்திய குற்ற கும்பல்களின் கட்டுப்பாட்டில் உள்ளதால் இளைஞர் யுவதிகளை மீட்பது தற்போது வரை கடினமாக உள்ளது. இதனிடையே கடந்த சில தினங்களுக்கு முன்னர் இலங்கையில் இடம்பெற்ற குற்றச் செயல்களுக்கு பயன்படுத்தப்பட்ட நிலையில் கைது செய்யப்பட்டவர்கள் தற்போது குற்றப்புலனாய்வு பிரிவினரின் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர்.